மூணு மூட்டை கொண்டு போக முடியாதுல்லண்ணா.
மூணு மூட்டை தொண்ணூறு கிலோ இறங்கி ஏறுறது சிரமம் ஆச்சாரப்புல.
நேராக கொண்டு போய் தான் கொண்டு போயிடலாம்.
இது கூட அறுபது கிலோ கொண்டு போயிடலாம்.
ம்
சூரிய பகவானே, இந்த வருஷம் நல்லபடியாக மழை பெய்யணும், நல்லபடியாக விளையணும். வந்து உன்னை வேண்டிக்கிட்டு தான் இப்போ வர வீச போகிறேன். கடவுளே ஐயா, நல்லா இருக்கணும்டா இந்த மகன் வருஷம் அமோகமாக இருக்கணும்டா. எத்தனை மரக்கான வீசுவோம்? அஞ்சு மரக்கா வீசினா போருமாண்ணே?
ஆறு மரக்கா கணக்குக்கு நீங்கள் வீசுறீங்க.
ஆறு மரக்கா, ஆறு மரக்கா வேண்டாண்ணே, அஞ்சு மரக்கா போகிறோம்.
ஆறு மரக்கா தான், அஞ்சு மரக்கா போதுமா?
இப்போ ஆறு மரக்கானா இது ஒரு சிப்பமே ரெண்டு மாவுக்கு பத்தாது.
கொஞ்சம்
ஏன் செருப்பு போட்டுட்டு வீசுறேன்னு பார்க்காதீங்க. இந்த கட்டியில் இது நடக்க முடியாது, எல்லாம் கால் பூரா எல்லாம் பேந்து எல்லாம் போயிடும். அதனால தான் செருப்பு போட்டுட்டு வீசுறேன். இதை உழுத கட்டி காஞ்சதுனால செருப்பு போடாமல் நடக்க முடியாது. இன்னும் கொஞ்சம் வடக்க நான் வந்தே வா, ரொம்ப போகாம. பெரிய அண்ணா வந்துக்கிட்டு இருக்காரு மூட்டை தூக்கிக்கிட்டு. தம்பி, மூட்டையோட கால் சட்டை பெருசாக இருக்கானு எனக்கு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே பாரு, முரட்டடியான கால் சட்டை வரையறப்பாண்ணே.
என்ன மம்பட்டி எடுத்துக்கலான்னு ஃபோன் பண்ணால் அதுக்குள்ளே இங்கே வந்துட்டேன். மம்பட்டி எடுத்துக்கிறதுக்கு சரி போய் எடுத்து வர்றேண்ணா.
வேறு இங்கே கொண்டு போகணுன்னா அந்த மூலைக்கு அந்த கொண்டு போகணும்.
அங்கே கொண்டு போகணுண்ணா.
பெரியண்ணே கொண்டு போ, கொண்டு போ. நான் ரெண்டு மூட்டை தூக்கிட்டு வந்துங்கன்னு வச்சுக்கிறேன். இந்த ரெண்டு இந்த குண்டுக்கு ரெண்டு மூட்டை போட்டேன். அந்தண்டா போ. அந்த
மூணு மூட்டை கொண்டு போக முடியாதுல்லண்ணா.
மூணு மூட்டை தொண்ணூறு கிலோ இறங்கி ஏறுறது சிரமம் ஆச்சாரப்புல.
நேராக கொண்டு போய் தான் கொண்டு போயிடலாம்.
இது கூட அறுபது கிலோ கொண்டு போயிடலாம்.
ம்
தொண்ணூறு கிலோ மேலே இருந்து இறங்கி ஆச்சாரப்புல இறங்கி ஜாமான நேரமாக இருந்தால் கொண்டு போயிடுவேன்.
வேணா போட்டுரு முன்னாடியே.
ஆ அந்த ரெண்டாவது பங்கு கொண்டு போயிடுவோம்.
ம்
அறுபது கிலோ தானே.
அறுபது கிலோ தான். சிமெண்ட் மூட்டையோட பத்து கிலோ அதிகம். சரிண்ணா, அப்போ எல்லாம் சென்டரில் எழுபது கிலோ தான் நம்ம நெல் பிடிச்சாங்க.
எழுபத்தி ஒரு ஒன்றரை கிலோ.
அப்போ எல்லாம் தூக்குற மாதிரி இப்போ ஆள் தூக்க முடியாதுல்ல.
இப்போ அதனால தானே அவங்க சங்கம் வச்சுட்டு இருக்கிறனால தானே முதுகெலும்பு தேஞ்சு போச்சுன்னு சொல்லி தான் முப்பது கிலோ நாற்பது கிலோ கொண்டு வந்தாங்க.
ஓ, அப்போ முதல்ல தான் தூக்கணும்.
ம்
இப்போ இப்போ சத்து இல்லை ஆளுகளுக்கு.
இப்போ தான் தண்ணியை குடிச்சிட்டு சட்டி அடிச்சானே அந்த தெம்பு இருக்கு.
ஏன்னா சிறக்க போட்டுட்டு.
ம் உள்ள உணவு உலைக்கு அந்த அளவுக்கு சத்து இல்லை தம்பி. ஒன்று எடுத்துட்டு வாங்க போவோம். நிற்கிறியா? நான் தம்பிடா இங்கே தம்பி எடுக்க சொல்கிறேன். ஃபோனில் பாரு. இல்லைண்ணா வேற மூட்டையெல்லாம் கொண்டாந்து வயலுக்கு வயலை வச்சுட்டோம். இப்போ வந்து வர வீச போகிறோம். ஒரு வண்டி ஒரு குண்டு உழுதுட்டு அடுத்த குண்டு ரெண்டாவது குண்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த குண்டுலேருந்து வீசிக்கலாம். ஃபஸ்ட்டு குண்டு உழுதத்துலேருந்து நல்லா ரெண்டு ரெண்டு மரக்கா வந்து போடு.
ரெண்டுண்டா
ம்
எழுபதுக்குண்ணா ரெண்டு எழுபது.
எழுபதா? அது லட்சுமி பங்கு தான் ரெண்டுமா தெரியுமே. அந்த தெற்கு கடைசி
இது மூணுமா? அந்த ரெண்டு பங்கும் சேர்த்து மூணுமா அறுபது குழி.
ஏது லட்சுமி பங்கு ஒரு நூறு குழி.
அந்த இந்த ஆ
அது அது பண்ணாக்கா ரெண்டுமா அறுபது குழி அந்த தெற்கு கடைசி.
ஆமாம்.
இங்கிட்ட நூறு குழி இல்லை இல்லை
ஆ எல்லாம் ரெண்டே முக்கால் தான் கணக்கு. இதெல்லாம் இது ரெண்டே முக்கால், அது ரெண்டே முக்கால். நூறு குழிக்கு அவ்வளோது.
நூறு குழிக்கு எத்தனை மரக்கான வீசுவோம்? அஞ்சு மரக்கா வீசினா போதுமாண்ணே?
ஆறு மரக்கா கணக்குக்கு நீங்கள் வீசுறீங்க.
ஆறு மரக்கா ஆறு மரக்கா வேண்டாண்ணே, அஞ்சு மரக்கா போதும்.
ஆறு மரக்கா அஞ்சு மரக்கா போதுமா?
இப்போ ஆறு மரக்கானா இது ஒரு சிப்பமே ரெண்டு மாவுக்கு பத்தாது.
கொஞ்சம்
பதினோரு மரக்கால இல்லை பத்தரை மரக்கா தான் இருக்குது.
அப்போனாக்கு இதில் வந்து பத்தரை மரக்காளா?
ஆ பத்தரை மரக்கா தான் இருக்குது வரைய.
ஆறு மரக்கா விடு, பத்து மரக்காய், ப பத்து பத்து மரக்காய் ரெண்டுமா எண்பது குழியா?
ஆ ஆ ஆ அதான் ரெண்டு மாவுக்கு இதை வீசி போடலாம். அந்த எழுபது குழிக்கு உள்ளதுக்கு அதில் எடுத்துக்கணும் வேறு.
அதில் ஒரு ஒரு ரெண்டரை மரக்கா தான்.
சரி, நேற்று எவ்வளோ வேணும்? அஞ்சு மரக்கா வீசுனா நூறு குழிக்கு அஞ்சு மரக்கா வீசுங்க, கரெக்டாக இருக்கும்.
ஆ அது அஞ்சு மரக்கா கணக்கு தான் வீசணும். விதப்பு மூணு மரக்கா நாலு மரக்கா தான். இதில் பழுது போங்கிறதுக்கு தான் ஒரு மரக்கா சேர்த்து வச்சிருது.
ம் ம் ஏன்னா என்ன கணக்கு?
நடவு நடுற கதை தானே அது இதுன்னு.
அஞ்சு மறக்காத. அப்புறம் என்ன கணக்கு?
இதெல்லாம் பழுது இல்லாமல் முளைக்குது இந்த வரையெல்லாம்.
ம் அந்த அங்கே வாங்குறது தான் உழைக்காது.
அது ஷீல்டில் அதுலேருந்து ஷீல்டு வேறு ரேட்டு கூட, அது வாங்கினா முளைக்கும். பழைய வேறு போன வருஷத்து வேறு ஸ்டாக் இருந்தது இல்லைண்ணே.
கரெக்டாக பன்னெண்டு மரக்கா இருக்க முடியாது.
ம்
ம் இப்போ ஆறு மரக்கா எடுத்துருக்கா, அதில் பார்ப்போம், நீ பாரு.
இந்த ஆறு மரக்கா இப்போ ஆறு மரக்கா இருக்காதுல்ல? இருக்காது. நான் அளந்து பாறேன். நேற்று தான் அப்புறம் அளந்தேன். பத்தரை மரக்கா இல்லை, பத்தரை மரக்கா தான் இருந்துச்சு ஒரு மூட்டை.
குட்டியாக இருந்தியா? குட்டியாக இருந்தியா?
கொட்டி அளக்கல இதே மாதிரி தான் அளந்துக்கிட்டேன். பத்தரை மரக்கா தான் இருந்துச்சு.
ம்
ஒரு சிப்பம் சும்மா சொல்கிறேன். வா சூரிய பகவானே, இந்த வருஷம் நல்லபடியாக மழை பெய்யணும், நல்லபடியாக விளையணும். வந்து உன்னை வேண்டிக்கிட்டு தான் இப்போ வர வீச போகிறேன். கடவுளே ஐயா, நல்லா இருக்கணும்டா. இந்த மகம் வருஷம் அமோகமாக இருக்கணும்டா.
ஏம்படையார் ஐயாவே.
வேம்பு தயாராக குலதெய்வம்.
ம்
ஏன் செருப்பு போட்டுட்டு வீசுறேன்னு பார்க்காதீங்க. இந்த கட்டியில் இது நடக்க முடியாது, எல்லாம் கால் பூரா எல்லாம் பேந்து எல்லாம் போயிடும். அதனால தான் செருப்பு போட்டுட்டு வீசுறேன். இதை உழுத கட்டி காஞ்சதுனால செருப்பு போடாமல் நடக்க முடியாது. தண்ணின்னாக்கா தண்ணியில் வேற வீசுறதுன்னா உங்களுக்கு செருப்பு போட வேண்டியதில்லை. இது மாதிரி கட்டி வரல செருப்பு போடாமல் வீச முடியாது. அதனால தான் செருப்பு போட்டுட்டு வீசுகிறோம். ஏன்னா ஒரு வழியாக அங்கே போயிட்டா அவ்வளோ அவ்வளோ தூரம் வராதுண்ணே எனக்கு.
வீடு வீடு சரி சரி.
இவ்வளோ தான் வரும்.
அது கரெக்டாக தான் இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதானே வீசலாம், இல்லைன்னா ஒதுங்கி போயிடும்ண்ணே. தொராஜனை வீசுற மாதிரி ஆயிருண்ணே கதை. இன்னும் கொஞ்சம் வடக்க நான் வந்தே வா, ரொம்ப போகாம.
இவ்வளோ நல்லா இருக்குல்லண்ணா கீழே.
உழவு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு உழவு.
என்ன கையை கொஞ்சம் வீசி அடிச்சு விடணும் நல்லா.
உழவு நல்லா இருக்காண்ணே? என்ன உழவு நல்லா இருக்காண்ணே?
ஆ ஆ
முளைச்சி வரப்போ தெரியும் யார் எந்த யார் யார் எந்த பக்கம் வீசுனா தெரிஞ்சு போயிடும். ஏன்னா
அதுக்கு ஒவ்வொரு குண்டா வீசணும்னு வச்சுக்க, அதில் தான் கண்டுபிடிக்கலாம்.
அது ஒரு ஒரு குண்டா வீசணும்,
ஆ இல்லை இந்த இந்த நிறையில தெரிஞ்சு போயிருங்கிறான் நேரம்.
இதை கண்டுபிடிக்க முடியாது. எப்படி அவங்க ரெண்டு பேரும் வீச தான் கோத்து வீசிட்டாரேன், இதை கண்டுபிடிக்க முடியாது.
ம்
என்ன அவ்வளோ சீக்கிரம் ஓடிச்சாரா? இந்த குண்டா முடிஞ்சிருமா? அரை மரக்கால்ல
ஏன்னா என்ன ஒரே கையில் இவ்வளோ நேரம் ஆகிட்டு போகுது அண்ணா.
ஏ வா, இதுக்கு வேலை என்ன அப்படின்னு
இன்னொரு சிங்கிள் இந்த வாவில் அடிச்சு அடிக்கிற மாதிரி போதோ.
என்ன இங்கே இவ்வளோ கொட்டுறீங்க? அப்புறம் மூணு பேரும்
ஏன்னா ஒரே வாவில் விற்கிறேண்ணே, ஒரு வாவா ரெண்டு வாவுக்கா?
ஒரே வாவை தான் வீசிட்டு போகுது.
வீக்கிறது சரி, இந்த குண்டா முடிஞ்சிரு பேருக்கு அரை மரக்கா இல்லையா? ஏண்ணா அரை மரக்கால முடிஞ்சிருமா என்ன குண்டு?
அது எங்கே போகுது பாருங்க, எங்கே ஓடுதுன்னு தெரியலையே.
அப்பா அவரை விட்டா ஒரு வேலையும் வீசிட்டு வர்ற ஒரு ஆள். என்ன நீ அங்கே கொஞ்சம் நவந்தே வாண்ணே. எங்கே நான் ஓடுறாரு? கொஞ்சம் நவந்தே வாங்க.
இல்லை, நீ அங்கே நான் அங்கே போய்
நான் நவந்து வரேன். நீ அவர் வீசுறதுல சேர்த்து
அதான் அந்த போய் அந்த போய்
நிறைய காணும்.
இல்லை மிச்சம் இருக்கு பிறகு விதை இதில். ஆ
ஓ நல்லா வீசு வர மோகன் இட விட்டா இது வண்டிங்கிறா. ஆ நல்ல பையன், கெட்டியான பையன். நல்லா நல்லா வீசுறாங்களா பாத்துக்கையா.
ரெண்டு குண்டு வேற வீசி முடிச்சுட்டா மூணாவது குண்டு வீசிக்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து வீசிட்டு போயிட்டு அந்த கடைசி தான் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் இந்த குண்டை வீசிக்கிட்டு இருக்காங்க, நான் இந்த குண்டு வீச போகிறேன் இப்போ.
என்ன ஊரில் அஞ்சு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு.
ஆ ஆமாம், இங்கிட்டே மணக்கரைக்குள்ளே இன்றைக்கி தான் நான் வீசுகிறேன். இந்த இந்த ஒரு வண்டி மோகனனுக்கு அங்கே ஒன்று, மணக்கரையில் இருந்து நல்லூர் வண்டி.
ஒன்று ரெண்டு மூணு. ஆ
இது வந்து யார் வண்டின்னு தெரியல, அந்த வண்டி
மொத்தம் அஞ்சு, இதோட ஆறு.
ஆறு வண்டி. டைம் முடிஞ்சு போச்சு.
ஆ
கொஞ்சம் மழை பெஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, முளைச்சி போயிடும் குப்புன்னு. ஓ
மாமா நல்லா அழுத்தி பிடிச்சி தான் ஓட்டுறாரு.
இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, அது அதை மட்டும் தான் அழுத்தி பார்க்கணும். இதெல்லாம் உடச்சி விட்டா போதும்.
அதான் அதான் பார்த்துக்கிட்டேன். போய் எடுத்து வரவா சாப்பாடு?
ஆ.